Hello guys, welcome back to my channel. நான் உங்க அருண். இன்னைக்கு லைவ் வந்தாச்சு. இன்னைக்கான லைவ் வந்தாச்சு. ஒரு கண்டஸ்டன்ட் பத்தின அப்டேட் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வரல, இன்னொருத்தவங்க வராங்க. அது ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு அது சொல்றேன். மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தட்டி விட்டுங்க. ஒருத்தர் பாக்குறீங்க, மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. நான் உங்க அருண். நம்ம சேனல் பிக் பாஸ் பத்தின அப்டேட்ஸ் வீடியோஸ்லாம் வரும். அந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, லைக் போடுங்க. லைக் வந்தா நான் அந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு உங்களுக்கு ரிவீல் பண்றேன். இல்லைன்னா பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், சொல்லுவேன். மறக்காம நான் வீடியோ என் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. நிறைய பேர் வராங்க. நேற்று 2 கண்டஸ்டன்ட் சொல்லியிருந்தோம். ஒரு 85% கன்ஃபார்ம் ஆன கண்டஸ்டன்ட் 2 பேர் சொல்லியிருந்தோம். அதுல ஒண்ணு கலையரசன். கலையரசன் தெரியும் நிறைய பேருக்கு. மெட்ராஸ், வாழை, ஒரு ஹிட் மூவிஸ் கொடுத்த படங்கள் நடிச்சிருப்பாரு. அவர் வர்றது. இரண்டாவது கண்டஸ்டன்ட் மதன் கௌரி. அவர் வர்றது 85% தாங்க கன்ஃபார்ம் இருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபுல்லா கன்ஃபார்ம் ஆகல. இவங்க 2 பேர் வர்றது 85, அதாவது 85% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. யாரும் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு பரப்பிட்டு இருக்காங்க. 85% தான். ஆல்மோஸ்ட் 100% கன்ஃபார்ம் ஆனா உங்களுக்கு அப்டேட் நான் தரேன். 85% தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கலையரசனும் 85% தான். இன்னும் ஆல்மோஸ்ட் ஃபுல்லா கன்ஃபார்ம் ஆகல. நிறைய கண்டஸ்டன்ட் ஃபுல்லா கன்ஃபார்ம் ஆகாம தான் இருக்காங்க இன்னும். அதுல இன்னைக்கு ஒரு ப்ரொமோ ஒன்று வந்தது. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. மறக்காம பார்த்துருந்தீங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. நம்ம ஏதாவது பேசணும்னா மேல வந்து பேசலாம். லிங்க் நான் தரேன். என் பேர் அருண். மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அந்த கண்டஸ்டன்ட் இப்போ அந்த ப்ரொமோ பத்தி பேசிட்டு இருந்தோம். ப்ரொமோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. மறக்காம யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. பார்க்குறேன், சத்தியமா சொல்றேன், வேஸ்ட்டு தான் ப்ரோமோ. எதனா கொஞ்சம் உருப்படியா ஏதாவது ஒரு ப்ரோமோ விடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்ககிட்ட ப்ரோமோ இருக்கான்னு நானே தெரியல. ப்ரோமோ வரும், ஆனா எப்போ வரும்னு தான் தெரியல. கொஞ்சம் லேட் ஆகும்னு எனக்கு தெரிஞ்சு தோணுது. ஓகே கைஸ், அடுத்த கண்டஸ்டன்ட் யாரு உங்களுக்கு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அடுத்த கண்டஸ்டனோட ஒரு பெரிய அப்டேட் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
கேஸ் ஒருத்தர் பாக்குறீங்க, மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க பேர் என்னன்னு மட்டும் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க ப்ரோ. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். என் பேர் அருண். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை லைக் சப்ஸ்கிரைப் இந்த ரெண்டு பட்டன் தட்டிங்க. சரி, அந்த வராத கண்டஸ்டன்ட் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடலாமா? சரி, உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு அப்டேட்டும் இருக்கு. இதை பார்த்துட்டு ஓட்டிங்கன்னா அந்த கண்டஸ்டன்ட் அப்டேட் உங்களுக்கு தெரியாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா வரல, வராங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட்ல இருந்து இவங்க பேர் அடிபட்டுட்டு தான் இருந்தது, வராங்க வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இவங்க வரல, நியூஸ் கிடைச்சிருக்கு இவங்க வரலன்னு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபரீனா. ஃபரீனா யாருன்னு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சுக்கோ. தெரியாதவங்களுக்கு சொல்றேன், பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் பிரபலமானவங்க இவங்க. பெண்பான்ற கேரக்டர் பாரதி கண்ணம்மா சீரியல்ல விஜய் டிவி ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு சீரியல் ஒன்று நடிச்சிருந்தாங்க ஒரு 2 இயர்ஸ் பேக். அதில் நடிச்சவங்க ஃபரீனா. இவங்க இந்த சீசன் பிக் பாஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த சீசன் ஃபரீனா பிக் பாஸ் வரல. 2 பேர் பாக்குறீங்க, மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க கைஸ். நீ யாருன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, வேற எதுவும் தேவையில்ல. லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் அது அப்புறம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கமெண்ட் அதை போடுங்க. அதை போட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஃபயரா இருக்கும். அப்படியே ஃபயர் மூலியம் நம்ம அப்படியே சுத்தலாம். அடுத்தடுத்த கண்டஸ்டன்ட் அப்டேட் இன்னும் வந்துட்டே இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இன்னும் சுமார் ஒரு 14 நாட்களே தான் இருக்கு பிக் பாஸ் ஆரம்பிக்க. இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கூட ஃபுல்லா இல்லை, இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்கு. அதுதான் சொல்லணும். இன்னும் ஒரு 1 வீக் தான். இந்த வீக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்கு பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும். 3 பேர் பாக்குறீங்க, மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைக் சப்ஸ்கிரைப் இது 3 பட்டனையும் தட்டிக்கோங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் ஹாய்ன்னு போட்டுக்கோங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம பேசுறது கேட்குதுன்னா அதையும் ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. பாக்குறீங்க ஒரு கமெண்ட் போட மாட்டேங்க கைஸ், மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க, வாய்ஸ் கேட்காதான்னு சொல்லிட்டு. ஓகே, ப்ரொமோவை பத்தி பேச ஆரம்பிப்போம். அதை பத்தி கண்டிப்பா பேசணும். ப்ரொமோ எப்படி இருக்குன்னா என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கும் புரியல. அதனாலதான் அந்த ப்ரொமோவிலே ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா கமெண்ட்ல போட்டு போங்க. என்னதான் நினைச்சிட்டு ப்ரொமோ விடுறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ப்ரொமோவாச்சு நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ல போட்டு போங்க. ஒரு நல்ல ப்ரொமோ வந்தா நல்லா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் அப்படின்னு தெரியல. ஒரு மாசா கிளாஸா ஒரு ப்ரொமோ வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன் என்னோட பர்சனலா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி அந்த ஒரு ப்ரொமோ வந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மறக்காம 3 பேர் பாக்குறீங்க, லைக் சப்ஸ்கிரைப் இது பட்டன்லாம் தட்டி விட்டுக்கோங்க கைஸ். கைஸ் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் 200 சப்ஸ்கிரைபர்ஸ், எப்படி 200 100 வந்து 200க்கு போக போறோம். மறக்காம அதை பண்ணிக்கோங்க.
200 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வந்தோன்னா ஒரு மாதிரி ரெடி ஃபயரா இருக்கும். எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல. ஃபயர் மோடு மாசா இருக்கும் எப்படின்னு பார்த்துக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். 2 பேர் பாக்குறீங்க, மறக்காம ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. ஒரு மாதிரி ஃபயரா இருக்கும். ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க கைஸ். நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு இங்க வரும், நான் உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். Hi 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 hi. ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்தா மேலே வந்து கேட்கலாம். லிங்க் வேணா கேளுங்க, நான் லிங்க் ஆட் பண்றேன். லிங்க் வேணா கேளுங்க, நான் லிங்க் ஆட் பண்றேன். மறக்காம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் like share subscribe இது பட்டன் எல்லாம் தட்டுங்க. எது தட்டிக்கிட்டே இருங்க. நீங்க தட்ட தட்ட தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் போடுவேன். போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஓகேவா கைஸ்? மறக்காம இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அடுத்தடுத்த அப்டேட்லாம் அங்கதான் வரும். ஒரு மாதிரி ஃபயரா இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கறேங்க. அடுத்தடுத்த கண்டஸ்டன்ஸ்லாம் இன்னும் ஃபயரா இருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போட்டு தெரிவிக்கலாமா இல்ல இங்கேயே சொல்லலாமான்னு அதையும் நீங்க தான் முடிவு பண்ணணும். அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லிட்டு. நேற்று இன்னொரு கண்டஸ்டன்ட் ஒன்று சொல்லியிருந்தோம். யாருன்னா ரம்யா ஜோ அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ரம்யான்னு சொன்னா கூட தெரியும். வில்லேஜ் சைடுல இந்த கூத்துன்னு ஒண்ணு ஃபங்க்ஷன் டைம்ல எப்படி சொல்றது, திருவிழா அந்த மாதிரி டைம்ல கூத்துன்னு ஒண்ணு வைப்பாங்க. டான்ஸ் ஷோ, அதாவது ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஷோ ஒண்ணு வைப்பாங்க. அதுல நடனம் ஆடுறவங்க இவங்க தெரிஞ்சிருக்கும் ஆல்மோஸ்ட் ரம்யா. இவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு பிக் பாஸுக்கு. பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி? கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. கொஸ்டின் இருந்தா கேட்கலாம். இவங்க வர்றது அதான் ரம்யா சொல்லிட்டு இருந்தால அவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு பிக் பாஸ் சீசன் 9க்கு. அடுத்து இன்னும் 2-3 பேர்ஸ்லாம் இருக்கு. நான் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படியே எப்பவும் போல வாசிக்கிறேன். உமேர் இவர் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சிடபிள்யூசி பத்தி பேசலாம்னா அதை பத்தி ஒரு கமெண்ட் போட்டு விட்டு போங்க போக்குள்ள. அதை பத்தி நம்ம அடுத்த லைவ்ல கூட பேசலாம். போன வாரமே சொல்லியிருந்தேன் house update கூடி சீக்கிரம் வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எங்க எங்க ப்ரொமோ அப்டேட்டு சொதப்புறாங்க, இது ஹவுஸ் அப்டேட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. வீட்டை எதனா ஒழுங்கா பண்ணாம வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு மாதிரி பயமா இருக்கு. உங்களுக்கு வீட்டை பத்தின ஏதாவது ஒரு கருத்து இருந்தா கமெண்ட்ல போடுங்க கைஸ். மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ எண்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு ஒரு 2 நிமிஷம் லைவ் லேட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்பீங்க, தமிழ்லைன் எடிட் பண்ணதான் லேட் ஆயிடுச்சு. உண்மையை சொல்ல போனா அதான் தமிழ்லைன் எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சு. Hi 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 Deepa, hi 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 sister, hi. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என்னங்க கண்ணு ஃபர்ஸ்ட் ஹாய்னு போட்டீங்க, இப்போ கண்ணு மாரி போடுறீங்க. ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாம் சிஸ்டர், ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாம். நான் அருண், நம்ம சேனல் பிக் பாஸ் பத்தின அப்டேட் வரும். ப்ரோ என்ன ப்ரோ மதன் கௌரி வச்சிருக்கீங்க? ஆமா ப்ரோ, மதன் நம்ம லைஃப் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மதன் கௌரி ஒரு 85%, அதாவது 85% மதன் கௌரி வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால தான் நான் வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வரலாம், வராமலும் போகலாம். 85%, அதாவது 85% உள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டு வந்து இருக்குது. அதனாலதான் தமிழ்ல வச்சிருக்கேன் மதன் கௌரி. அப்புறம் இன்னொருத்தர் வச்சிருப்பேன், அது யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ப்ரோ. 4 பேர் பாக்குறீங்க மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாம். மேல வந்து பேசணும்னா ஒரே கமெண்ட் போடுங்க, லிங்க் நான் தரேன். மேல வந்து நீங்க பேசலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, நான் லிங்க் தரேன். உங்களுக்கு ஏதாவது மேல வந்து என்னோட கொஸ்டின் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். பிக் பாஸ் பத்தின அப்டேட் மேல வந்து நீங்க கேட்டீங்கன்னா ஒரு அப்டேட் இருக்கு, கண்டிப்பா நான் சொல்லுவேன். அந்த ஒரு அப்டேட் என்னன்னு நான் சொல்லணும்னா யாராவது மேல வந்து நீங்க பேசலாம். அந்த கண்டஸ்டன்ஸ் பத்தின அப்டேட் நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய ரூமர்ஸ்லாம் பரவிட்டு இருக்கு, அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. மதன் கௌரி கேட்டீங்க, ஆன்சர் பண்ணிட்டேன். அதே மாதிரி கலையரசன் அவரும் வரது 85% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. யாரும் ஒன்றும் ஃபுல்லா கன்ஃபார்ம் ஆகல. அதுதான் கண்டஸ்டன்ட் நேம் சொல்லுங்க. கண்டஸ்டன்ட் நேம் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கும் சிஸ்டர், இருந்தாலும் உங்களுக்காக ஒரு வாட்டி சொல்றேன். விஜய் சோபனா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. விஜய் சோபனா அவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிக் பாஸ் வர்றது கண்டிப்பா பாப்பீங்கன்னு நான் நம்புறேன். விஜய் சோபனா தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போயிட்டு பாருங்க, கண்டிப்பா தெரியும். அடுத்த contestant Umair, CWC cook with Comali season 6ல உமேர் ஃபைனலிஸ்டா போயிருக்காரு. அவரு வர்றதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்த கண்டஸ்டன்ட் இவங்க பேரே மறந்துடுச்சு, நிறைய கண்டஸ்டன்ஸ் இருக்க வச்சு பேர் கொஞ்சம் மறந்துச்சு. ஜனனி அசோக் குமார். ஜனனி அசோக் குமார் யாருன்னு கேட்டீங்கன்னா சபானா, சிடபிள்யூசி குக் வித் கோமாளியில சபானா தெரியும். அவங்க தான் ஜனனி சபானாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க பிக் பாஸ் வர்றது கன்ஃபார்ம் இருக்கு. தெரியுமா sister? Okay okay okay. Janani Ashok Kumar இவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. உமேர் பேர் சொல்லிட்டு இன்னொரு ஒரு பேர் இருக்கு, யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் தெரிஞ்சா ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச பேர் தான். 200% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா யங்ஸ்டர்ஸ், அதாவது பாய்ஸ், கேர்ள்ஸ் இல்ல பாய்ஸுக்கு நிறைய பேர் பிடிக்கும். யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கமெண்ட் போடுங்க. YouTuber, Instagram celebrities, celebrities இல்ல செலிபிரிட்டி யாருன்னு தெரிஞ்ச கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு ஒரே ஒரு இதுனா, உங்களுக்கு ஒரே ஒரு இமேஜ் மட்டும் கீழே கமெண்ட்ல போடுறேன், அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சி கமெண்ட் மட்டும் போடுங்க. இருங்க, வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்த கண்டஸ்டன்ட் நிறைய பேர் இருக்காங்க. டெய்லி 2 பேர் நான் ரிவீல் பண்றதா சொல்லியிருக்கேன், இன்னைக்கும் நான் சொல்லியிருக்கேன்.
ரம்யா சொல்லியிருக்கேன், ரம்யா தெரிஞ்சிருக்கும். இந்த ஊர் சைடில் டான்ஸ் ஷோ பண்றவங்க, அவங்க வரதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எங்க நான் தேடுற இமேஜை மட்டும் காணும். மறக்காம அம்மா சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வாய்ஸ் கேட்குதுன்னா ஒரே ஒரு ரெட் டாட் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாய்ஸ் கேட்குது நான் தெரிஞ்சுக்கிறேன். எங்க அந்த இமேஜ் நான் தேடுற நேரம் பார்த்து கிடைக்கலங்க இன்னைக்கு. சரி, இமேஜ் இல்லைன்னா இல்லை, நான் வாயாலே சொல்றேன் அவங்க யாருன்னு சொல்லிட்டு. அரோரா தெரியுமா? அரோரா சிங்க்லர் தெரியும்னா அதே ஒரு கமெண்ட் போட்டு போங்க. அரோரா அப்படின்னு தெரியாது சொன்னா நிறைய பேர் தெரியாது. பலூன் அக்கா அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல அவங்க எங்க அக்டோபர் 5ல பார்க்கலாங்க. கண்டிப்பா 200% அவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அரோரா சிங்க்லர் அவங்க வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 200%, 2% இல்லை 3% இல்லை, 200% பார்த்துக்கோங்க. பிக் பாஸ் வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அரோரா எப்படி விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. வெளியும் அரையும் குறையும் தான், உள்ள எப்படின்னு தெரியல. ட்ரெஸ் கோடு அது அவங்கள பத்தின ஒரு இது. எனக்கு பர்சனலா கேட்டீங்கன்னா அது சொல்லக்கூடாதீங்க. இன்ஸ்டாகிராம் லைவ்ல நான் சொல்றேன். இதை முடிச்சுட்டு இன்ஸ்டாகிராம் லைவ் வரலாம்னா சொல்லுவேன். ஆமாங்க, பலூன் அக்காங்க, பலூன் அக்கா தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா ப்ரோ, பிக் பாஸ் வராங்க. டிரைவர் தமிழ் பிக் பாஸ் வராங்க. அரோரா சிங்க்லர் பிக் பாஸ் வராங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரோரா சிங்க்லர் பிக் பாஸ் வராங்க. அவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். ஆனா அவங்க வந்து பிக் பாஸ் வரது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்புறம் இன்னொரு கண்டஸ்டன்ட் தெரிஞ்சவங்கன்னா இவர் யாருக்கும் தெரியாது, நான் பேர் சொல்றேன், மணிகண்டன். இப்பயாச்சும் தெரியுமா? எந்த மணிகண்டன் ப்ரோ? சீசன் 5 ஏதோ சீசன்ல வந்தாரு அந்த மணிகண்டனா? மேபி அந்த மணி அவர் இல்ல, இது வேற ஒருத்தர் புதுசு. யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் ஒரு பாக்ஸர், மிஸ்டர் இந்தியா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, மிஸ்டர் தமிழ்நாடு அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய லெவல் பாக்ஸர் இவரு. இவர் பாடி பில்டர், பாக்ஸர் பாடி பில்டர் என்னன்னு சொல்லலாம். இவர் வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு பிக் பாஸ் மணிகண்டன். நம்ம இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போயிட்டு பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அவர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க, தெரியலனா நான் இமேஜ் இங்க ஷோ பண்றேன். ஓகேவா? அவர் யாருன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். அவரு வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மணிகண்டன் பேர் சொன்னா தெரியும். மணிகண்டன் அவரு வர்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாரும் பேரும் சொல்லியிருப்பேன் நம்புறேன். இன்னும் 2-3 பேர்லாம் இருக்காங்க. சொல்லணும்னா சொல்லுங்க, சொல்லலாம் அதிகம். வேண்டாம்னா வேணாம் விட்டுறலாம். என்ன சொல்றீங்க? சொல்லலாமா வேண்டாமா? நீங்க சொல்றதா. இன்னொரு கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்றேன், விஜய் பார்வதி. ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அவங்க வர்றதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னொரு கண்டஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் யாரும் இல்லை அப்ப சொல்லியிருந்தேன், இப்ப சொல்றேன், வி ஃபரீனா. என்ன ப்ரோ ஃபரீனா வராங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, ஃபரீனா பிக் பாஸ் வரல. ஏன்னா வராங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே ஒரு நியூஸ் ஒண்ணு வந்துட்டு இருந்தது, ஃபரீனா வராங்கன்னு சொல்லிட்டு. ஃபரீனா யாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாம இருக்கும். பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் பிரபலமானவங்க. பாரதி கண்ணம்மால வெள்ளி கேரக்டர், அதாவது வெள்ளி கேரக்டர் வெண்பான்ற ஒரு ரோல்ல பண்ணியிருந்தாங்க.
பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஃபரீனா. அவங்க பிக் பாஸ் வரது தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு நியூஸ் ஒன்று வருது. ஏன் நானே கூட போஸ்ட் போட்டிருந்தேன். ஆனா இப்ப அவங்க பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்கு வரலன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது அவங்க பர்சனல் ரீசன், அது நம்ம இங்க பேசக்கூடாது. அவங்க வருது பிக் பாஸ் வருது கன்ஃபார்ம் இல்லை. ஃபரீனா பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்கு வரல இந்த சீசன். ஓகே காய்ஸ், நான் லைவ் என் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என் பண்ணலாம்னா சொல்லுங்க, என் பண்ணிடலாம் லைவை. மறக்காம நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்க அருண். ஓகேவா? நம்ம சேனல் பிக் பாஸ் பத்தின அப்டேட் வீடியோஸ்லாம் வரும். கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன் நம்புறேன். எப்படி சில்வர் பட்டன்லாம் வாங்கி அந்த மாதிரி போடுவேன் நம்புறேன். அதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று பண்ணணும், சப்போர்ட் மட்டும் பண்ணணும். ஓகே காய்ஸ், லைவ் என் பண்ணலாம்னா எண்டு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க, என் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு கண்டஸ்டன்ட் இருக்காங்க, அதை சொல்லனாலும் சொல்லுங்க, சொல்றேன். எத்தனை பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எஸ் இல்லை அதுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. எது சொன்னாலும் கமெண்ட், ஒரு கமெண்ட் போட்டீங்கன்னா கூட நான் அந்த கண்டஸ்டன்ட் யாரும் சொல்லுவோம். ஆனால் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லிட்டு. இன்னும் வெளியே வராத ஒரு போட்டியாளர் தெரியும்னா ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, நான் யாருன்னு உங்களுக்கு சொல்றேன். கண்டஸ்டன்ட் பத்தி நான் அப்டேட் வேணும்னா கமெண்ட் போடுங்க காய்ஸ். அடுத்த செகண்டே உங்களுக்கு அந்த கண்டஸ்டன்ட் யாருன்னு உங்களுக்கு அப்டேட்ல இருக்கும். ஆனா நான் சொன்னதுக்கு அப்புறம் யாரும் போஸ்ட் போடக்கூடாது, இந்த ராங் வேலைஸ் எதுவும் செய்யக்கூடாது, காப்பி பண்ணி போடக்கூடாது. நான் நிறைய பேரை பார்க்குறேன், இப்பவும் சொல்றேன், தயவு செஞ்சு என் போஸ்ட் நான் கஷ்டப்பட்டு எடிட் பண்றது அதை யாரும் திருடி, அதாவது ரீபோஸ்ட் போடவே போடாதீங்க. தயவு செஞ்சு சொல்றது, போஸ்ட் திருடி யாரும் போடாதீங்க, சொந்தமா எடிட் பண்ணி போடுங்க. அப்படி எடிட் பண்ண முடியல என்கிட்ட சொல்லுங்க, நானே கூட எடிட் பண்ணி தரேன். அது நான் போட்டதை எனக்கே தெரியாத மாதிரி ரிமூவ்லாம் பண்ணி போடுறீங்க, அதை நான் கண்டுபிடிச்சிடுறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகே காய்ஸ், நான் லைவ் என் பண்ணலாம்னா என் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கு, அதை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்றதுதான். நீங்க ஒரே ஒரு போடலான்னா இப்பயே சொல்லுங்க, அந்த கண்டஸ்டன்ட் பத்தி நான் ஒரு அப்டேட் இப்பயே உங்களுக்கு நான் சொல்றேன். இல்லைன்னா க்ளூ மாரி தான் நான் தருவேன். ஓகேவா? என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க சொல்றதை பொறுத்து இருக்கு. நீங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மறக்காம நம்ம channel first time like share subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அருண். நம்ம சேனல்ல டெய்லி 8:40க்கு லைவ் வருவோம். மறக்காம நீங்களும் வாங்க. எனக்கு வந்த எல்லா நெஞ்சமும் நெஞ்சு உள்ளங்களுக்கும் நன்றி. நிஷா, தீபிகா, விஜய், விஷால், டிரைவிங் தமிழ், அவங்க நீங்க வந்த அனைவருக்கும் எனது நன்றி. வீடியோ என் பண்ணதுக்கு அப்புறம் பாக்குற உங்களுக்கும் எனது நன்றி. மறக்காம நீங்களும் லைவ் வர ட்ரை பண்ணுங்க. மறக்காம நீங்களும் மேல வந்து என் கூட பேசலாம். இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். Bigg Boss S Tamil follow பண்ணிக்கங்க. பிபி கேட் இன்னொரு ஐடி இருக்கு, பேபி அருண், அதுதான் என் நேம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், நான் லைவ் என் பண்ணிக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.